பெண்கள் பள்ளிவாசலுக்கு வந்து ஜமாத்து தொழுகையில் கலந்து கொண்டதற்கான நபிமொழிகள் இருப்பதாக அறிகிறோம். மற்றும் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாயார் மரியம் அவர்கள் பள்ளியில் தங்கி அல்லாஹுவை வணங்கியதாக அல்லாஹ் குர்ஆனில் கூறியிருக்கிறான். அப்படி இருக்க நமது நாம் நமது பெண்களை அல்லாஹுவை வணங்க அவனது ஆலயத்தில் அனுமதிக்காமல் இருக்கிறோமே, இது சரியா? குர்ஆன் சுன்னா அடிப்படையில் விளக்கவும். நல்ல கேள்விதான். பொம்பளைகளை பள்ளிவாசலுக்கு வர அனுமதிங்க. பல ஹதீசுகள்ல ரசூலுல்லாஹ் வந்து காலத்துல பெண்கள் வந்து தொழுததாக இருக்குதே, இருக்குதான், இல்லாமல் அல்ல. நான் சொன்ன அந்த முரண்பட்ட பல ஹதீசுகள் இருக்கு பாருங்க, அதுல இதுவும் ஒண்ணு சகோதரர்களே. ஹதீஸ்ல நிறைய இருக்குது, இல்லாமல் அல்ல. கடைசியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செயல்படுத்தினாங்க? இஸ்லாத்துல இரண்டு வித காலங்கள் வந்துச்சு. முதலாவது ஒரு சட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுச்சு. சாராயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆரம்பத்துல குடிச்சுக்கலான் இருந்துச்சு, தொழுகையில வரும்போது மட்டும் விட்டுருன்னு இருந்துச்சு. படிப்படியா தடை செய்யப்பட்டுச்சு, முழுமையா அப்புறம் தடையாச்சு. சில சட்டங்கள் ஆரம்பத்துல சலுகை இருந்துச்சு, போக போக தடை விதிக்கப்பட்டது. சில சட்டங்கள் ஆரம்பத்துல கடுமையா இருந்துச்சு, போக போக சலுகை காட்டப்பட்டது. பெண்களுடைய விஷயத்திலும் ஆரம்பத்தில் சலுகை காட்டப்பட்டது. பள்ளிக்கு வாங்க, ஈதுகாக்கு வாங்க, துப்பட்டி இல்லாட்டி கூட பக்கத்து பொண்ணுக்கு கொடுத்துட்டு கூப்பிட்டு வாங்க, இதெல்லாம் மசாலா சட்டம் இருந்தது, ஹதீஸ்ல இருக்குது, இருக்கத்தான் செய்யுது, இல்லாமல் அல்ல. ஆனால் இது எந்த காலகட்டம்னு சொன்னா இது ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து சகோதரர்களே. பின்னால் போக போக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை விதிச்சாங்க. ஹிக்மத்தா தடை விதிச்சாங்க. நேரடியா தடை விதிச்சா பொம்பளை கோவிச்சுக்கிருவாங்க, அதுக்கு மனங்கள் கெட்டு போயிடக்கூடாது. அதை ஒரு அனுசரணையோட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசமாக அவங்களுக்கு படிப்படியாக விலக்கி கொடுத்து பள்ளிகள்ல வர்றதை விட்டதை விட்டு தடுத்தாங்க. அனுமதி அழிச்ச காலமும் இருந்துச்சு, அனுமதியை தடுத்த காலமும் இருந்துச்சு. இப்ப நாம என்ன சொல்றோம், இது அனுமதி கொடுத்த காலம் எது, தடுத்த காலம் எதுன்னு சொன்னா சஹாபாக்களுடைய செயல்பாடுகளை வச்சு பார்க்கும்போது ஆரம்ப காலத்துல அனுமதி கொடுக்கப்பட்டது, கடைசி காலத்துல அனுமதி தடுக்கப்பட்டது. அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போக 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 அனுமதியை தடுத்துட்டதுனால பெண்கள் தங்களுடைய வீடுகளில் இருந்து தொழுவதுதான் அவர்களுக்கு அல்லாஹும் ரசூலும் காட்டியிருக்கக்கூடிய வழிமுறை. அதுலதான் அவங்களுக்கு அதிக நன்மை. இதை நான் சொல்லல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. ஹதீஸ் ஏராளமா இருக்குது, டயம் எனக்கு குறிக்கப்பட்டிருக்கிறதுனால நான் சுருக்கமா சொல்றேன் சகோதரர்களே. ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு உமர் ரலியல்லாஹு காலத்துல கையில கம்பு வச்சுக்கிட்டு நிப்பாங்களாம். சில பெண்கள் வந்து மனமுரண்டா நாங்க வருவோம்னு சொல்லும் போது இன்ஹ தகுன் ஹைரன் லஹுன்ன, போங்க, இங்க இருக்காதீங்க, வீட்டுல போய் தொழுங்க, அதுதான் சிறந்தது. சஹாபாக்கள் எப்ப தடுப்பாங்க? நபியுடைய வழிமுறையை தெரிஞ்ச சஹாபாக்கள் நபி வழிக்கு முரணாகவா செய்வாங்க சகோதரர்களே? இல்ல சகோதரர்களே. ஒரு ஹதீஸை எப்பவுமே அவங்க எடுத்து சொல்ற பழக்கம் இருக்குது. அதுல இவர் மரியம் அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் போயிருக்கிறாரு.
அவங்க மரியம் அலைஹிஸ்ஸலாம்லாம் பள்ளியாசல்ல தொழுதுகிட்டு இருந்தாங்களே, இவர் உம்மத்தை முகமதியாவா உம்மத்தை ஈசாயியான்னு தெரியல. ஈசா அலைஹிஸ்ஸலாத்து இதை ஆதாரமா காட்டுங்க, அதை விட்டு போட்டு மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு போயிட்டாங்களா? பெரிய கொடுமையான ஆதாரங்கள் அது. வர்க்கை மஅர்ராக்கியின், இவர் சொல்ற ஆதாரம் அது. ஆண்களோடு சேர்ந்து நீங்கள் தொழுங்கள்னு அர்த்தம். பொம்பளைக்கு ஹஜ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொன்னது. அப்ப ஆண்களோடு சேர்ந்து தொழுக சொல்லி பள்ளிக்கு வர சொல்லி இருக்கிறாங்களேங்கிற அர்த்தம் அவர் வைக்கிறாரு. ஆனா அவருக்கு மோசமான அர்த்தம் வருதுன்னு அவருக்கு தெரியல. அந்த இடத்துல ஆம்பளையோட சேர்ந்து நின்று தொழுங்கன்னு அர்த்தம். மாண்டா என்ன அர்த்தம்? மஅர்ராக்கியின் நேரடி அர்த்தம் ஒப்பமா வைக்கிறதல்ல. அங்க பொருள் என்னன்னா தொழுகையாளிகளுடனே நீங்களும் ஒருவராக மாறுங்கள்ங்கிற அர்த்தம். ஆம்பளையோட சேர்ந்து நின்று தொழுகைங்கிற அர்த்தம் அல்ல. தொழக்கூடியவங்களோட சேர்ந்து நீங்களும் தொழுகையாளியாக மாறுங்கள் அப்படிங்கிற அர்த்தத்துல இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாம ஜமாத்தா போங்க, பள்ளியாசல போய் நின்றுக்க, அதாங்க அனர்த்தம். அர்த்தத்தை இப்படி மாத்துறது முதவே போட்டு வச்சுட்டாங்க. அர்த்தம் அதுக்கு தகுந்த மாதிரி தெரியும். முதவே என்னமோ நிக்கிற மாதிரி பயம் இருக்குன்னா கருப்பா பார்த்தா எதுமோ நிக்குதுன்னு தெரியும், பக்கத்துல போய் பார்த்தா ஒண்ணும் இருக்காது. அந்த மாதிரி உங்களுக்கு நிழற்படங்கள் அது. உம்மே ஹுமைதே சாயிதி பாருங்க எப்படி இப்படி ஒரு ஆதாரத்தை காட்டுங்க. நான் காட்டுறேன்ல தெளிவா, அப்படி சொல்லி காட்டுங்க பார்க்கட்டும். நான் என் மனைவியை கூப்பிட்டு பள்ளிக்கு வர சொல்றேன். இல்ல சகோதரர்களே, அப்படி இருந்துச்சுன்னா நாங்க ஏன் தடை செய்யறோம்? எதுக்காக நாங்க அதை போய் தடுக்கிறோம்? நபியுடைய கூட்டுல அனுமதி இருந்துச்சுன்னு சொன்னா இந்த ஆலிம்கள் ஏன் தடுக்கிறாங்க? தடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? உம்மு உமைது சாயிதி ரலியல்லாஹு அன்ஹு அன்ஹா அவங்க வந்து அந்த தடை செய்யப்பட்ட காலத்துல வந்து ரசூலுல்லாஹ்ட்ட வேண்டிக்கிறாங்க, நாயகமே தாங்க தடை செய்யறீங்க, எல்லாரும் பள்ளிக்கு வரக்கூடாது பெண்கள்ட்டு. ஆரம்ப காலத்துல வந்துகிட்டு இருந்தோம், இப்ப வேண்டான்னு சொல்றீங்க. எனக்கு உள் மனசு சொல்லுது உங்களுக்கு பின்னால நின்று தொழுகணும்ட்டு. உங்க ஜமாத்தை விட்டு போட்டு நான் தனியா தொழுறதுக்கு எனக்கு மனசு கேட்கல, உங்களுக்கு பின்னால் இருந்து தொழுகணும்னு என் மனசு விரும்புது நாயகமே, அனுமதி கொடுன்னாங்க. கொடுங்கன்னு சொன்னாங்க. அல்லாஹு அக்பர். நீளமான ஹதீஸ். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உம்மு ஹுமைத், உங்களுடைய உணர்வை நான் மதிக்கிறேன், எனக்கு பின்னால நிக்கணுங்க கூடிய ஆசைப்படுறதை நான் மதிக்கிறேன். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுடைய வீட்டுடைய உள்பகுதியிலே தொழுவது எனக்கு பின்னால் மஸ்ஜிதே நபவியிலே தொழுவதை விட விட மிக மிகச் சிறந்தது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்க வீட்டுடைய உள்பகுதியில, வீட்டுல முற்றம் இருக்கும், பெட் ரூம் இருக்கும், மர்ம பொருள் வைக்கக்கூடிய அண்டர் கிரவுண்ட் இருக்கும். ஃபி முஹ்தஇஹா, ஹதீஸ்ல முஹ்தங்கிற வார்த்தை வருது. மறைவான இடங்கள்ல நீங்க போய் நின்று தொழுது ஒதுங்கி இருந்து தொழுவது மஸ்ஜிதே நபவியில எனக்கு பின்னால ஏன் ஜமாத்தில் நின்று தொழுவதை விட சிறந்தது.
அது இஸ்லாமிய பெண்மணிகள், ஹஜ்ரத் ஆயிஷா ஃபாத்திமாவுடைய பாரம்பரிய வள்ளல்கள். அது என்ன ஆனது தெரியுமா? ஒரு தடவை வேண்டுனாங்க, நபி சொன்ன உடனே வரலாற்றுல எழுதுறாங்க, வீட்டுக்குள்ள நுழைஞ்ச பெண்ணுடைய ஜனாசா தான் வீட்டை விட்டு வெளியே வந்துச்சு, பள்ளிக்கே வரல. சகோதரர்களே, இது இஸ்லாமிய பெண்மணி நடைமுறைப்படுத்தினாங்க, விளங்கிக்கிட்டாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இவங்க சொல்றது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களிடத்துல பெண்கள் அனுமதி கோருனா பள்ளிக்கு வர்றதுக்கு நீங்க அலை அனுமதி மறுக்காதீர்கள். வலா தம்னவு இமா அல்லாஹி அனில் மசாஜித் அல் மசாஜித அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெண்கள் பள்ளிக்கு வருவதை நீங்கள் தடுக்காதீர்கள்னு நபி சொல்லியிருக்கிறாங்கல்ல, ஏன் நீங்கெல்லாம் தடுக்கிறீங்க? இது எந்த காலத்துல சொன்ன ஹதீஸ்? விளங்கணுமா இல்லையா? சரி, இந்த ஹதீஸியா இந்த அளவு முழுமையா சொல்றாங்களா? இல்லைங்க, எப்பவுமே அறக்கிணறு தாண்டியே பழக்கம். ஹதீஸம் வெட்டுறது, ஹதீஸ ஒட்டுறது, ஃபிட்டிங்கு, கட்டிங்கு, செட்டிங்கு, இந்த ஆளுடைய பழக்கம் இது. ஹதீஸுடைய வார்த்தைகளையும் வாசகங்களையும் இது ஏராளமான ஆதாரங்கள் இருக்குது. ஆனா இந்த ஹதீஸ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன ஹதீஸ் தான். இந்த ஹதீஸ் முழுமையா இருக்கக்கூடிய ஹதீஸ்ல முழு பாகத்தையும் சொல்லணுமா இல்லையா? அந்த ஹதீஸ்ல என்ன வருது? லா தம்னவு இமா அல்லாஹி அல் மசாஜித, பெண்கள் பள்ளிக்கு வருவதை விட்டு நீங்கள் தடுக்காதீர்கள் சொன்ன நபி அந்த பாகத்தோட ஒட்டி பின்னால சொல்றாங்க, புயூத்து ஹுன்ன கைருல் லஹுன்ன, அந்த பெண்களுடைய வீடுகளிலே தொழுவதுதான் பள்ளிகளில் தொழுவதை விட சிறந்ததுன்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸுடைய பின்பகுதி அது. அப்ப நபி என்ன சொல்றாங்க? நீங்க தடுக்காதீங்க, தடுத்தீங்கன்னா ஏட்டா உடம்பா நடக்கும், நான் தடுக்கிறேன்னு சொல்றாங்க. அதான அர்த்தம். நீங்க தடுக்காதீங்க, நான் ஹிக்மத்தா தடுக்கிறேன், சட்டமா சொல்றேன், உபதேசமா சொல்றேன். அதே ஹதீஸுடைய பின்பகுதிங்க அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, வ புயூத்துஹுன்ன கைருல் லஹுன்ன, அவங்களுடைய வீடுகள் தங்கி இருக்கக்கூடிய பெட்ரூம்ல தொழுவது அவங்களுக்கு சிக மிகச் சிறந்தது, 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 நல்லது, நல்லது. என்ன சொல்லியிருக்கணும்? நியாயப்படி பார்த்தா பள்ளிகள்ல பெண்களை விட்டு தடுக்காதீங்க, பள்ளிகள் அவங்களுக்கு சிறந்ததுன்னு சொல்லியிருக்கணும். பள்ளிகள் சிறந்ததுன்னு சொல்லலையே, வீடு சிறந்ததுன்னு சொல்றாங்களே. அப்ப என்ன அர்த்தம்? நீங்க தடுக்காதீங்க, புருஷன் தடுக்கலாம் கொஞ்சம் மாத்த மாத்த நடப்பாங்க. நபியா இருக்கிற நான் உபதேசமா தடுக்கிறேன், பள்ளிக்கு வராதீங்க, வீட்டுல தொழுங்கிறாங்க. சகோதரர்களே, சில பேரு இந்த வெளிரங்கத்துல தடுக்காதீங்கன்னு சொன்னதுனால விட்டும் கூட வச்சாங்க. நபியுடைய சொல்ல வச்சு பெண்கள் கேட்கும் போது ஹதீஸ்ல வருது, ஹஜ்ரத் ஆத்திகான்னு ஒரு பெண்மணி இருந்தாங்க. வசீகரமான உருவம், ரொம்ப அழகான பெண்ணா இருந்தாங்க. சஹாபாக்கள்ல சஹாபிய பெண்மணிகள்ல ரொம்பவும் அழகான பெண்மணியா இருந்திருக்கிறாங்க. அந்த பெண்ணை கட்டிக்கிறதுக்கு போட்டா போட்டியெல்லாம் நடந்துச்சு, பல பேர் கட்டினாங்க. ஆரம்பத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு மகன் கட்டியிருந்தார். இந்த பெண்ணை கட்டினதுனால அவர் யுத்தத்துக்கே போறதில்லை, அங்கே போய் ஷஹீதா போயிட்டா மனைவி இந்த மாதிரி அழகான மனைவியை விட்டுட்டு போறது மேட்டு. அதற்கு அபூபக்கர் பார்த்தாங்க, டேய் தலாக்கு விட்டுட்டாங்க.
இந்த பெண்ணுனால நீ உன்னுடைய ஜிஹாதுடைய அந்த தன்மையை இழக்கிற, தலாக் கூட வச்சாங்க. அடுத்து ஹஜ்ரத் உமர், ஹஜ்ரத் அலி பெண் கேட்கிறாங்க கட்டிக்கிறதுக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பின்னால் நடந்த நிகழ்வு. ஹஜ்ரத் அலி கேட்ட உடனே அந்த பெண்மணி சொன்னாங்க, அபூபக்கருடைய மகனோட கட்டி வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டேன், இனிமேல் அவருடைய நினைவாலேயே என் வாழ்க்கையை முடிச்சுக்கிருவேங்கிறாங்க. கட்டிக்கிற தயாராகல. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பெண் கேட்டு போனாங்க, கட்டிக்கிட்டாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு மறுத்துட்டாங்க. ஹஜ்ரத் உமர் பெண் கேட்டு போகும்போது ரெண்டு நிபந்தனை வச்சாங்க. உங்களை கட்டிக்கிறேன், உங்கள்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு, ம- மனைவி அடிப்பீங்க, என்னை அடிக்க கூடாது நீங்க. ஹஜ்ரத் உமர் தப்புக்கு இருந்தா அது பெரிய ஆளு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வஷத்துஹும் ஃபில் கலா, தீர்ப்புக்கல்ல அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி கடுமையா இருக்கக்கூடியவங்க தான் ஹஜ்ரத் உமர். அவங்க போய் கெட்டு போவாங்களாங்க. ஆச்சரியம்ங்க, ஆச்சரியம்ங்க. அல்லாஹு அக்பர். வளைஞ்சு நெளிஞ்சு கொடுக்க தெரியாதவங்க. மார்க்கம்னா மார்க்கம். இன்ன ஷைத்தான் அல யஹாஃபுக இப்னுல் ஹத்தாப், இப்னு ஹத்தாபே, உமருடைய ஹத்தாபுடைய மகன் உமரே, ஷைத்தான் உனக்கு ரொம்பவே பயப்படுறாண்டாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க எந்த ஷைத்தானை சொன்னாங்களோ தெரியல, இப்போ உள்ள ஷைத்தான்களை தான் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அல்லாஹு அக்பர். மா சலக இன்னொரு மா லகியக ஷைத்தானு சாலிகன் ஃபஜ்ஜன் இல்லா சலக ஃபஜ்ஜன் கைர ஃபஜ்ஜி. உமரே, ஒரு வழியில நீங்க ஒரு தெருவுல நடந்து போனா ஷைத்தான் அந்த தெருவுல வரமாட்டான், அடுத்த தெருவுக்கு தான் போவான்னாங்க. அப்ப உங்களுக்கு சைத்தானுக்கும் ஆவாதுன்னு அர்த்தம். ஹஜ்ரத் உமருக்கு சொல்லியிருக்கிறாங்க. எல்லா சைத்தானுகளையும் சேர்த்து தான் சொல்லியிருக்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஹஜ்ரத் உமருக்கு சொன்னாங்க, நீங்க என்னை அடிக்க கூடாது ஒண்ணு, ரெண்டாவது எனக்கு வந்து பள்ளிக்கு நான் தொலை வருவேன், என்னை மறுக்க கூடாதுன்னாங்க. இப்ப ஹஜ்ரத் உமர் பார்த்தாங்க, ஒரு வகையில தள்ளக்கூடாது, சிறந்ததுன்னு தானே சொல்லியிருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் தடுக்காதீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல, சரி இருந்துட்டு போட்டுன்னு கட்டிக்கிட்டாங்க. உமருடைய ஷஹீதானாங்க, ஷஹாதத்தாச்சு. அதுக்கு அடுத்து பெண் கேட்கிறாங்க. அங்கே அரபுகள்ல பழக்கம்ங்க இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. நம்ம வாழ்க்கையில தான் ஒரு தடவை மனம், ஒரு தடவை முறிவு முடிஞ்சு போகுது. அங்க கல்யாணமும் ஒரு பொருள் இல்லை, தலாக்கு ஒரு பொருள் இல்லை. இவன் விட்டான் அவன் கட்டுவான், அவன் விட்டான் அவன் கட்டுவான். அங்கே இதுக்குள்ள கலாச்சாரம் அது, அது ஒரு குறையாவும் கருதுறது அல்ல. அப்ப ஹஜ்ரத் உமருடைய ஷஹாதத்துக்கு பிறகு ஹஜ்ரத் ஜைத் பின் லவாம் நினைக்கிறேன், யாரா பேரு, ஜுபைர் பின் லவாம். ஹஜ்ரத் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகல அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹுடைய கணவர். அவங்க கட்ட வர்றாங்க. பெண் கட்டவுன்னா அந்த மாதிரி சொல்லிச்சு, அதே நிபந்தனையை போட்டுச்சு. அடிக்கிற நிபந்தனை இல்லைன்னா அவர் அடிக்க மாட்டாரு, நான் பள்ளிக்கு போவேன் தடுக்க கூடாது. அந்த மாதிரி கட்டின ஆளுகள்லாம் பட்டு பட்டுன்னு போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த காலத்துல தான் ஒருத்தர் கூட கட்டியிருக்க மாட்டான், ஏன்னா கட்டினவெல்லாம் தலையை போடுறான்னு போயிருப்பாங்க. சஹாபாக்கள்லாம் அந்த பழக்கம் இல்லை, அல்லாஹ்வை நம்புனவங்க. ஹஜ்ரத் ஜுபைர் கட்டிக்கிட்டாங்க, சரி பள்ளிக்கு போண்டா போங்கன்ட்டு.
சொல்லி சொல்லி பார்த்தாங்க. உபதேசமா சொன்னா அந்த பொண்ணு எடுக்கல. ஹஜ்ரத் ஆத்திகா ரலியல்லாஹு அன்ஹா. அப்ப வரலாற்றுல எழுதுறாங்க, இஷாவுடைய தொழுகையோ ஃபஜ்ருடைய தொழுகைக்கு அந்த மாதிரி தொழுகை போகுது. ஹஜ்ரத் ஜுபைர் அங்க போய் ஒரு இடத்துல மறைஞ்சு நின்றுக்கிட்டாங்க, ஒரு இருட்டான இடத்துல. இந்த அம்மா அந்த இடத்த கடந்து போகும்போது அந்த அம்மா முதுகுக்கு பின்னால ஒரு அடி கொடுத்தாங்க, இருட்டுக்குள்ள இருந்துகிட்டே. அடி கொடுத்த உடனே அங்க எடுத்த ஓட்டம் வீட்டுக்கு வந்து சேர்ந்துச்சு, பள்ளிவாசலுக்கு போல. அடிச்சது யாரு? கணவர். அந்த மாளுக்கு தெரியாது, அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு யாரோ அடிக்கிறாங்கட்டு. பள்ளிக்கு அவர் தொழுதுட்டு வீட்டுக்கு வந்தார். அந்த மாதிரி சொல்லிச்சான், காலம் ரொம்ப கெட்டு போச்சு, இனிமேல் நான் மஸ்ஜிதுக்கு போக மாட்டேன். அல்லாஹு அக்பர். சஹாபாக்கள் எப்படி திருத்தினாங்கன்னு பாருங்க, பெண்களை எப்படி வழிக்கு கொண்டு வந்தாங்கன்னு பாருங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, ஹஜ்ரத் உமர் தடை போட்டிருக்கிறாங்க பெண்கள் பள்ளிக்கு வர்றதை விட்டு தடுக்கிறாங்க உபதேசமாக. ரசூலுல்லாஹ் ஹயாத்தா இருந்தா கூட இப்ப தடுத்திருப்பாங்கன்னாங்க. தடையாகவே சட்டமாவே போட்டு தடுத்திருப்பாங்க. சகோதரர்களே, இத்தனை ஆதாரம் இருக்க நான் எப்படி பெண்களை பள்ளிக்கு வான்னு கூப்பிடுறது, எப்படி சொல்றது சகோதரர்களே? இதனாலதான் தடை செய்யறோம். அல்லாஹ் அவங்களுக்கு சலுகையை கொடுத்திருக்கிறான். பள்ளிக்கு வராமையே ஜமாத்துடைய நன்மை கிடைக்குது. பள்ளிக்கு வராமையே அவங்களுக்கு அத்தனை சிறப்புகள் கொடுக்கப்பட்டத சலுகையை தடையாக இவங்க கற்பனை பண்ணி கொட்டுறாங்க சகோதரர்களே. நமக்கெல்லாம் இப்படி இருந்துச்சுன்னா இப்படி ஒரு சலுகை பள்ளியாச பக்கமே வந்திருக்க மாட்டோம். அப்படி தடையே இல்லாம வர மாட்டேங்கிறோம். அது பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட சலுகை இது. புள்ள இருப்பாங்க, யாரு கவனிக்கிறது? சொந்தக்கார வருவாங்க, யாரு கவனிக்கிறது? தொழுக வந்துட்டா பெத்த பிள்ளைங்க இருப்பாங்களே, பேர பிள்ளை இருப்பாங்க, அல்லது சொந்தக்காரவங்க இருப்பாங்க, பத்து மித்திரர் இருப்பாங்க. அது காலத்துல ஒத்து வருமா சகோதரர்களே? இதையெல்லாம் உணர்ந்துதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியாக பெண்களை வருவதை விட்டும் தடை செய்தார். ஆகையினால எனது அருமை சகோதரிகள், உம்ம ஹுமைதி சாயிதி ஒரே ஒரு உபதேசத்தில் எப்படி தன்னை கட்டுப்படுத்தினாங்களோ, வீட்டுடைய ஓர பகுதியில் இருந்து தொழுது ஜனாசா தான் வெளியே வந்துச்சு, பள்ளிக்கு வரமாட்டேன்னு சொன்னது மாதிரி என்னுடைய அருமை தாய்மார்கள் சகோதரிகள் நபியுடைய இந்த உபதேசத்தை ஏத்து செயல்பட வேண்டுமே அல்லாம போனவன் வந்தவன் சொன்னதுடைய விளக்கத்தில ஏத்து தன்னுடைய ஆகிரத்தை கெடுத்துக் கொள்ளக் கூடாதுன்னு நான் கேட்டுக்கிறேன்.